ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இதுவரை Yogi Sriram Baba சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குருவை தேடி மூலம் ஞான சிந்தனையில இன்னைக்கு நாம தேடல் இரண்டுல வர ஒரு வரியை தான் சிந்திக்க போறோம். எதை பெற்றால் வேறு எதுவும் தேவையில்லையோ அந்த ஆத்ம ஞானம் பற்றி தெரிந்து கொள்ள குரு தேவை. என்ன ஒரு முரண்பாடான ஒரு விசித்திரமான வரி பார்த்தீங்களா? மற்ற அனைத்து வகையான ஞானங்களையும் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவற்றை புத்தகம் மூலமாகவோ சுயமாகவோ கேட்டு அறிந்தோ ஆராய்ந்தோ கற்றுக்கொள்ளலாம். ஆனால் நம்மை பற்றி நாம் அறிந்து கொள்ள ஒரு குரு தேவைப்படுகிறார். நமக்கு ஏற்கனவே தெரியும், குரு ஸ்தூல ரூபத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனா ஸ்தூல ரூபத்துல குரு கிடைப்பது பேரதிர்ஷ்டம். நாம் அனைவரும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே அடுத்த வரியில சொல்றார், அத்தகைய குரு கிடைப்பது அரிது, அப்படி கிடைத்தால் அது இறைவனின் அனுகிரகத்தால் நிகழ்வது என்கிறது விவேக சூடாமணி அப்படின்னு சொல்றார் Yogi Sriram Baba. அதாவது குரு நம்மை உய்விப்பதற்காக மெழுகுவர்த்தி போல கரைகிறார். நம்மை பற்றியே சதா சிந்தித்து கொண்டிருக்கிறார். நம் நன்மைக்காகவே அவர் போராடுகிறார். அவர் தனக்காக எதையும் எதிர்பார்ப்பதில்லை, நம் முன்னேற்றத்தை தவிர. நம் முன்னேற்றத்தை கண்டு நம்மை விட ஆனந்தம் அடைபவர் குரு மட்டுமே. அதனால்தான் குரு கிடைக்க பெற்றவர் போல இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே இல்லை. குருவை அடைந்து விட்டால் இறைவனை அடைந்தது போல கருதலாம். அடுத்து இன்னொரு சென்டென்ஸ்ல சொல்றார், பரம்பொருளே குரு வடிவில் வருகிறார். மனித குருவிடம் இருந்து, அதாவது மனித ரூபத்தில் ஸ்தூல ரூபத்தில் இருக்கும் குருவிடமிருந்து தீட்சை பெறுபவர்கள் அவரை சாதாரண மனிதராக கருதினால் ஒரு பயனும் இல்லை. தீட்சை பெற்றுட்டோம் அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவரை சாக்ஷாத் தெய்வமாகவே கருதும் போதுதான் நம்பிக்கை உண்டாகும். இது ரொம்ப முக்கியம். தீட்சை பெற்றது மட்டும் இல்லாம அவர் மீது முழு நம்பிக்கை நமக்கு வேணும்.
மனித உருவில் குரு இருக்கும் பொழுது நமக்கு பல வகையான அபிப்பிராயங்கள் உண்டாகும். அது தவறில்லை. ஆனால் அந்த அபிப்பிராயங்களை தகர்த்து விட்டு முழு நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் நமக்கு நன்மை உண்டாகும். அதாவது முழு நம்பிக்கை கொண்டால் நாம் பாதி கிணறு தாண்டுவது போல என்று எண்ணிக்கொள்ளலாம். முழு நம்பிக்கையுடன் குருவிடன் சரணடைந்தால் மட்டுமே அனைத்து நம் நன்மைகளும் உண்டாகும் என்று கூறி இந்த பதிவினை முடிக்கிறேன். மீண்டும் விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. குருவே சரணம்.
ஓம்.